அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது, அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். அதையும் பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன், பேசவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. இப்பொழுதும் சொல்கிறோம், எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தமும் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா? நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
senthilbalaji சொல்றதை நம்ப முடியுமா? நம்பலாமா? அரசியல் அடிப்படை அறிவு இருக்கக்கூடிய யாருமே senthilbalaji உள்ளிட்ட திமுக அமைச்சர்கள் சொல்றத நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க பொய் புரட்டு இது மட்டுமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க அப்படி இருக்கும்போது இவங்களோட தலைவர் மட்டும் எப்படிப்பட்ட ஆளு? mkstalin இல்லைங்க, அவங்க அப்பா கருணாநிதி கூட அவ்வளவு அட்டூழியம் அவ்வளவு ஊழல் பண்ணிட்டு எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு தான் பேசுவாங்க. திமுக என்பது விஞ்ஞான ரீதியா ஊழல் செய்யக்கூடிய ஒரு இயக்கம்னு சர்க்காரியா கமிஷன் சொன்னதா எல்லாருமே சொல்றாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது ஒரு உள்ளங்கை நெல்லிக்கனி, ஊரறிந்த ரகசியம். இது திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்களோ, சாதாரண அமைச்சர்களோ, முதலமைச்சரோ, கட்சி தலைவரோ, முன்னாள் முதலமைச்சரோ யாரா இருந்தாலும் அவங்க சொல்றதை மக்கள் நம்ப மாட்டாங்க. குறிப்பா ஒரு குற்றம் செஞ்ச ஒருத்தன் நான் தான் குற்றம் செஞ்சேன்னு சொல்லுவானா? குற்றச்சாட்டு வரும் பொழுது நான் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. திருடுனவன் திருடு, நான் திருடலம்பான். லஞ்சம் வாங்கினவன் நான் லஞ்சம் வாங்கலம்பான். senthilbalaji மட்டும் தான் மாட்டிக்கிட்டு லஞ்சம் வாங்கினேன், ஆனா வாங்கினதை திருப்பி கொடுத்துட்டேன், என்னை விட்டுருந்தாங்க. ரொம்ப வெந்தியா இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு மேல மறைக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால அப்படி நான் வாங்கினதை கொடுத்துட்டேன் அப்படின்னாரு. அதனால தான் ஒரு வருஷத்துக்கு மேல இப்ப ஜெயில இருந்து மறுபடியும் இப்ப ஜாமீன்ல மட்டும் தான் வந்திருக்கிறார். அதனாலதான் எங்க தலைவர் annamalai அவர்கள் மிகச்சரியாக ஜாமீன் அமைச்சர்னு சொல்லியிருக்கிறார். திமுக ஒருத்தர் மட்டும் இல்லைங்க, ponmudi முதற்கொண்டு இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஊழல் குற்றச்சாட்டுல சிக்கி இன்னைக்கு ஜெயிலுக்கு போகக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ senthilbalaji சொன்னதையும் mkstalin சொன்னதையும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா தமிழகத்துல பல்வேறு ஊடகங்கள், அது காட்சி ஊடகமா இருக்கட்டும், அச்சு ஊடகமா இருக்கட்டும், நிறைய பேர் சொல்றாங்க adani சென்னைக்கு வந்தாரு, வந்துட்டு இந்த கோபாலபுர குடும்பத்தை சார்ந்தவங்களை சந்திச்சாருன்னு வந்திருக்கு. ஆனா இதுல கூட பாருங்க, mkstalin என்ன சொல்லியிருக்காரு, அவர் என்ன வந்து சந்திக்கல, நான் அவரை பார்க்கல அப்படின்னாரு. ஒருவேளை ரெண்டு பேரும் போன்ல பேசியிருப்பாங்களோ? எனக்கு தெரிஞ்சு என்ன தோணுதுன்னா, அவர் முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருந்திருக்கு, ரகசியமா சந்திச்சிருப்பாங்க. இதைத்தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகங்கள் சொல்லி வருகின்றன. ஒருவேளை இன்னைக்கு mkstalin சட்டசபையில சொன்னதை நம்ம நம்பினா கூட என்னன்னா, adani என்ன செஞ்சிருக்கலாம்னா, mkstalin அன்னைக்கு அவர் பொம்மை முதலமைச்சர் தான் இருக்கார். அவர் ஆட்டி வைக்கிறதெல்லாம் அவரோட மகன் udhayanithi யும் மருமகன் sabareesan தான். ஒருவேளை udhayanithi, sabareesan இவங்க ரெண்டு பேரையும் நேரடியா சந்திச்சிருக்கலாம் adani. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடியே mkstalin phone பண்ணி பேசியிருக்கலாம். ஏன்னா நான் முதலமைச்சரா இருக்கிறேன், எங்கேயாச்சும் ஸ்மெல் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை அப்படிங்கிறதுக்காக என் மகனையும் மருமகனும் மட்டும் நீங்க சந்திங்க, விஷயத்தை எல்லாம் அவங்கள்ட்ட சொல்லிடுங்க, அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்களோ சொல்லிடுவாங்க அப்படி சொல்லி லாஸ்டா நம்ம போன்ல மட்டும் பேசிக்கலாம் சொல்லி ஒரு வேளை போன்ல பேசியிருக்கலாம். அது நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனாலதான் சட்டசபையில வந்துட்டு அதானியை நான் சந்திக்கல, நான் பார்க்கல அப்படி சொல்லக்கூடிய mkstalin அவர்கள் அதானிகிட்ட நான் போன்ல பேசலன்னு சொல்லலையே. இப்ப இதுவே வந்துட்டு நமக்கு ஒரு பெரிய சந்தேகத்தை உண்டு பண்ணுதா இல்லையா?
கண்டிப்பா mkstalin அவர்களை சந்தித்திருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஊடகத்துல அப்படிதான் தகவல் வருது. ஒருவேளை மு க ஸ்டாலினை சந்திக்கலன்னா udhayanithi யும் அதான் adani வந்துட்டு udhayanithi யும் sabareesan ஐயும் கண்டிப்பா சந்திச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் மு க ஸ்டாலின்ட்ட போன் பண்ணி பேசியிருப்பார். அது நடந்ததுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா இவங்க பல்வேறு உண்மைகளை மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நாங்க அதானியை சந்திக்கல, போல வரல, எங்க தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, என்னென்னமெல்லாம் சொல்லி பார்த்தாங்க. அதானிக்கு எங்களுக்கு எந்த வகையிலையும் நாங்கள் வந்துட்டு ப்ராஜெக்ட்லாம் டீலிங்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் எங்க தலைவர் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு, திமுக ஆட்சிக்கு வந்த அப்புறம் கமுதி ப்ராஜெக்ட் 77 கோடி ரூபாய்க்கு நீங்க அதானிக்கு தானே கொடுத்துருக்கீங்க. நீங்க மின்சார வாரியத்தில் வந்துட்டு 568 கோடி ரூபாய் அதானிக்கு கொடுத்துருக்கிறதா சொல்றீங்க. ஆனா எங்க தலைவர் adani நிறுவனத்தோட நிதிநிலை அறிக்கையை கோட் பண்ணி மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கிறதுல ஒரு முறை வருவாயா 544 கோடி ரூபாய் நாங்க தமிழ்நாடு மின்சார வாரியத்திலேருந்து வாங்கியிருக்கிறோம். அதுக்கு பார்த்தோம்னா அவங்க தாமதமா கொடுத்ததால லேட் ஃபீன்னு சொல்றோம்ல, அதுக்கு ஒரு ஃபைன் மாதிரி 205 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறோம் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப 544 கோடி, இங்க ஒரு 205 கோடி, மொத்தமா சேர்த்து 749 கோடி வருது. கணக்கு கரெக்டாக தான் சொல்றேன்னா, mkstalin போல தப்பா சொல்லலையே. 749 கோடி ரூபாய் தமிழ்நாடு இந்த திமுக அரசாங்கத்தோட தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு இருந்து வாங்கியிருக்கிறதா அதானியோட அந்த நிறுவனத்தோட பைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் சொல்லுது, நிதிநிலை அறிக்கை எப்படி சொல்லுது? அவங்க பேலன்ஸ் ஷீட்ல எப்படி சொல்லும்போது நீங்க எப்படி வெறும் 568 கோடி ரூபாய் மட்டும் தான் கொடுத்ததா சொல்லலாம்? அவங்க சொல்றாங்க 749 கோடி ரூபாய் மொத்தமா வாங்கியிருக்கிறோம்னு சொல்லி, நீங்க 568 கோடி ரூபான்றீங்க. அப்ப என்ன பிரச்சனை? இதுல ஏதோ நீங்க மறைக்கிறீங்க பாருங்க. ஒரு விஷயத்த முழு உண்மையா சொன்னீங்கன்னா பிரச்சனை இல்லை. எங்கெங்கேயும் நீங்க தப்பு தப்பா பாதி உண்மையா சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க. அதுவும் இன்னொரு முறை சொல்றாங்க, நாங்க வந்துட்டு ரொம்ப குறைவான விலைக்கு மட்டும் தான் வாங்குறோம், ஒரு யூனிட் மின்சாரங்கிறது 5.05 ரூபாய்க்கு தான் வாங்குறோன்றீங்க. ஆனா இப்ப வாங்கிட்டு இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா 7.01 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கிறதா எங்க தலைவர் வந்துட்டு அவரோட ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்திருக்கிறாரு. இப்படி திமுக அரசாங்கம், அது முதலமைச்சராக இருந்தாலும் கூட, இவர் நம்ம senthilbalajiயா இருந்தாலும் கூட, நீங்க சொல்றது ஹாஃப் ட்ரூத்து. அதனாலதான் உங்க மேல எங்களுக்கு சந்தேகம் வருது. ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாரு மின்சாரத்துறை அமைச்சர், நாங்க வந்துட்டு மத்திய அரசாங்கத்து கூட மட்டும்தான் நாங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறோம், மத்திய அரசாங்கத்து கூட மட்டும்தான் இந்த தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒப்பந்தம் போட்டு நாங்க மின்சாரம் வாங்குறதா முடிவு பண்ணிருக்கிறோம்னு. ஆனா இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா அது பிரைவேட் கம்பெனிஸ்லேருந்து வாங்குறதாவும், இவங்க கார்பரேட்டர் சொல்லுவாங்களே, அந்த கார்பரேட்டேருந்து வாங்குறது மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அதுலதான் எங்க தலைவர் கேட்டிருக்கிறாரு, சரி நீங்க முதல்ல சொன்னீங்க மத்திய அரசாங்கத்திலேருந்து மட்டும்தான் வாங்குறதா, அவங்க கூட மட்டும்தான் ஒப்பந்தம் போட்டிருக்கிறதா, ஆனா பின்னாடி என்ன சொல்றீங்கன்னா நீங்க கார்பரேட் நிறுவனத்திலிருந்து வாங்குற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அந்த நீங்க எந்தெந்த கார்பரேட் கம்பெனில இருந்து வாங்குறீங்களோ அதுல அதையும் உண்டா இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கெல்லாம் இது வரைக்கும் வெளிப்படையா ஜாமீன் அமைச்சரும் சொல்லல, முதலமைச்சரும் சொல்லல, ஒண்ணுமே தெரியாத தற்குறி udhayanithi யும் சொல்லல. அப்ப நீங்க முடிஞ்ச அளவுக்கு மறைச்சணும்னு நினைக்கிறீங்க. தலைவர் அண்ணாமலை போன்ற அறிவார்ந்த தலைவர்கள் ஒரு எல்லாத்தையும் ப்ரூஃபோடு எடுத்து காமிக்கும் போது வேற வழி இல்லாம ஒன்னு ரெண்டு விஷயத்த சொல்றீங்க. அந்த விஷயமும் முழு விஷயமா இல்லையே.
என்ன நடந்துச்சு அப்படியே சொல்ல வேண்டியதான் சார். உங்களுக்கும் adani நிறுவனத்துக்கும் எந்த ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இல்லைன்னா வெளிப்படையா நடந்தது எல்லாத்தையும் டிரான்ஸ்பரண்டா சொல்லுங்க சார். ஏன் திமுக அப்படி யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இது ஒரு மிகப்பெரிய தவறு. நிச்சயமா என்னைக்குமே இந்த திமுக அரசாங்கம் வெளியில மட்டும்தான் மக்களை ஏமாத்துறதுக்காக, குறிப்பா இளைஞர்களை ஏமாத்துறதுக்காக ஐயோ கார்பரேட், ஐயோ அம்பானி அம்பானி adani adani இப்படிலாம் பேசுவாங்களுடைய இவங்க ஆட்சிக்கு வந்துட்டு அவங்க கூட தான் டீலிங்ல இருக்கும். லாட்ரி மார்டின் கூட எங்களுக்கு டீலிங் இருக்கு சார். லாட்ரி டிக்கெட்டை வாங்கி எத்தனை ஏழை எளிய மக்கள் வந்துட்டு வாழ்க்கையை இழக்கிறான், குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை வந்திருக்குது. அந்த லாட்ரி மார்டின் கூட ரொம்ப க்ளோஸா இருந்து கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கு மேல அவங்கள்ட்ட இருந்து இவங்க ஃபண்ட் வாங்கியிருக்கிறாங்க. பல்வேறு கார்பரேட் நிறுவனத்தை கூட அண்டர் கிரவுண்ட் டீலிங் வச்சிருக்கிறது இந்த திமுக தான். ஆட்சிக்கு வந்துட்டு அந்த கார்பரேட் நிறுவனத்தை எல்லாத்தையும் பயன்படுத்தி அவங்களுக்கு ஏதாச்சும் அண்டர் கிரவுண்ட்ல கவனிச்சு அவங்க கிட்ட இருந்து சில விஷயத்தை இவங்க வாங்கிக்கிட்டு இப்படிதான் அவங்க பண்ணுவாங்க. நிர்வாகங்கிறது இப்படிதான் நடக்கும். அதிகார துஷ்பிரயோகங்கிறது இந்த திமுகவோட டிஎன்ஏல இருக்குது. அதனால இவங்க அம்பானி உள்ளிட்ட எல்லா கார்பரேட் நிறுவனத்தினிடமும் இவங்களோட சுய லாபத்துக்காக, சுய வருமானத்துக்காக நிச்சயமா அண்டர் கிரவுண்ட் டீலிங் வச்சிருப்பாங்க. இதுல சந்தேகமே கிடையாது. ஊடகத்துல ஒரு விஷயம் வருதுன்னா அவ்வளவு சாதாரணமா திரும்ப திரும்ப சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒரு விஷயத்த ஒரு முறை சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னா சரி, அதுக்கப்புறம் அது சொன்ன விஷயம் தவறு போல அப்படின்னு நினைச்சு விட்டுருவாங்க. தொடர்ந்து அதுவும் திமுக வந்துட்டு இல்லாத ஒரு விஷயத்த சொன்னோம்னா எந்த விஷயம் சொன்னாலும் எந்த நிறுவனம் அப்படி சொன்னாலும் உடனே அவங்க மேல டிஃபமேஷன் கேஸ் போடுவாங்க. மான நஷ்ட வழக்கை போட்டு நிறைய பேர் கோர்ட்ல ஏத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட திமுக, கருத்து சுதந்திரத்தை நசுக்கக்கூடிய திமுக, அப்படி இருந்தும் இல்லாத விஷயத்தை ஊடகம் திரும்ப திரும்ப சொல்லுவாங்களா? அங்கதான் முக்கியமான விஷயமே அங்கதான் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஊடகங்கள் எல்லாமே திரும்ப திரும்ப அம்பானி வந்துட்டு இந்த திமுக கோபாலபுர குடும்பத்தினரை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்றாங்கன்னா அதுல உண்மை இல்லாம இருக்க முடியாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.